நமச்சிவாய் அன்பு பக்தர்களே சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர் தான் ஆயுள் காரகன் தொழில் இன்னும் சொல்ல போனால் கர்ம ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமா இருக்காது தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் கஷ்டப்படுறானா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமா இருக்கார் அப்போ எதுக்கெடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க நன்மையா சனி பகவான் தீமையா சனி பகவான் அப்படி என்னதான் சனி பகவான் இருக்கு அப்படின்னாக்கா இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு பிரபஞ்சம் எப்படி சுத்தணும் எந்த இடத்துல நிக்கணும் தீர்மானிக்க கூடியவராக சனி பகவான் இருக்கிறார் இதுதான் நிதர்சனமான உண்மை நாம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில் ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பச்சைக்காரனாவதும் தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும் நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மின்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம் இல்ல இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுனா அந்த குடும்பம் தலைகீழா மாறுவதையும் நம்ம பார்த்துருக்கிறோம் ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு அப்பா ஒரு திடீர்னு ஒரு இறந்துருவாங்க அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் திறக்காலத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் ஒரு ஒரு உயிரை வலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான் இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மாதான் காரணம்னு சொல்றாங்க ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்துருந்தாங்கனாக்கா அந்த குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க நல்ல ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் எதுவும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலையாக மாறி மாறிவேண்டும் அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இரக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும் ஒரு சிலருக்கு பாருங்க ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க எடுத்த உடனே அவனுக்கு கிளிக்காயிடாம ஜெயிச்சிடுவான் சில பேர் வந்து வேலை நடக்காது எப்பெல்லாம் ஒரு விஷயத்தானோ எல்லாம் தடைகள் வந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும் இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள் அப்போ எல்லாத்துக்கும் கர்மதான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி தான் கை காமிக்கிறாங்க அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டுல அமைந்திருக்கிறார் உங்க எல்லாருக்குமே தெரியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார் அவர் எங்க இருந்தாலும் சரிதான் கும்பத்துல இருந்தாலும் வக்ரம் ஆறாரு மீனத்துல இருந்தாலும் வக்ரம் ஆறாரு திருக்கணிதமும் ஒண்ணுதான் அதே சமயத்துல ஒன்று ஒண்ணுதான் நம்ம இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை சனி வக்ரம் இவ்வளோ தூரம் அந்த காரணத்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சும்மாவது நிறைய நிறைய பேர் பேசுறாங்க ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்மனு அதுக்குன்னுடைய ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க மாறி கொடுத்துரும் கொட்டி கொடுக்கும்

இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது அப்புறம் இஸ்ரேல் அமாஸ் இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு இப்போ அமெரிக்கா வேற தலையிடுது சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு அவை இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு இன்னும் சொல்லப்போனால் நிறைய அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள் அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய்கள் கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது அப்போ இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போற இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது என்ன சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் நம்ம வச்சுப்போம் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சொல்றாங்க அது நூத்தி நாற்பதா கூட நம்ம வச்சுப்போம் சரியா அப்போ ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்களை உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துக்கலாம் பாருங்க அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே சனி பகவானுடைய பக்ரம் இந்த சனி பகவானுடைய பக்ரம் துலாம் ராசிக்கு முழுக்க முழுக்க நல்லா யோகமா அமையுதுங்க காரணம் என்னன்னா பொதுவாவே துலாமை ராசிக்காரங்களுக்கு இப்ப சனியால எந்த தொந்தரவும் கிடையாது அவர் பாட்டுக்கும் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு இப்ப துலாம் ராசிக்காரங்க எல்லாம் இப்போ நிறைய ஆக்டிவேட் ஆயிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன் ஒரு குழந்தை அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு அப்படியே ஒரு விரல் புடிச்சிட்டு நடக்கும் போது அப்பாவுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் நம்மள நிம்மிதா இந்த குழந்தை இருக்கு இந்த கையை விட்டுனா குழந்தை தொலைஞ்சிரும் அப்படின்னு அப்படி கவனமா பார்த்துன்னு வருவாராம் அதே அந்த குழந்தைக்கு ஒரு சேஃபான ஒரு இடம் வந்துடுதுனாக்கா இங்கேயே உட்காந்து பத்து போயிட்டு வரனா அந்த குழந்தை அப்புறம் தானா வளர்ந்துடும் அது போல நேற்று வரையிலும் உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஏதேனும் ஒரு குரு தேவைப்பட்டிருக்கலாம் நேற்று வரையிலும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டிருக்கலாம் ஆனா பாருங்க துலாம் ராசி அன்பர்களே இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி குரு எப்ப உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாரோ குறிப்பா மே மாசம் இருபதாம் தேதிக்கு பிறகு இல்லைன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி அன்பர்களுடைய லெவல்ல வேற லெவல்ல மாறிட்டு இருக்கும் நேதவர்களும் துலாம் ராசி அன்பர்கள் வேற மாதிரி பேசியிருப்பாங்க எல்லாம் நீங்க தானா அப்படிலாம் நான் இப்ப ஒண்ணு இல்லைண்ணா பாத்துக்கலாம்ண்ணா நீங்க சொன்னா சரிதாங்க சாமி அப்படின்னா ஆனா மே மாசம் இருபத்தி மூணு தேதிக்கு பிறகு குரு எப்ப ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாரோ அப்போ அவங்களுடைய பேச்சுல ஒரு மாறுதல் இருக்கும் சொல்றோம் சாமி சொல்றோம் சொல்ற பண்ணிக்கலாங்க அப்படின்னு ஒரு அளவு தன்னம்பிக்கை தெரியும் தைரியம் தெரியும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சி ஆபரத்துக்கு முன்பு வரை அவங்களுக்கு எதிர்காலமே கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது எல்லா இடத்துலயும் எங்க போனாலும் அவங்களுக்கு ஸ்ட்ரகிளிங்கா இருந்திருக்கும் தடைகளா இருந்திருக்கும் ஆனா இந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு கடக்கட கடகடன் அடுத்த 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 அடுத்து நன்மைகள் நடந்திருக்கும் ஒரு சில விஷயங்கள் நடந்தேறி இருக்கும் அப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புது நம்பிக்கை வந்துடும் பாருங்க நம்ம வந்து ஜெயிக்க ஆரம்பிச்சோம்டா அப்ப நம்ம எடுக்க முயற்சி நம்ம கூட ஜெயிக்க ஆரம்பிச்சிருக்கு இப்ப நம்ம கிட்ட திறமை இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு நினைச்சுப்பாரு ஆனா இன்னும் அது ஒரு ஆறு மாசம் தான் உங்களுக்கு தெரியாது அப்ப துலாம் ராசி என்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை போகுது மனசுல மனசுல ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க கூடிய துலாம் ராசி அன்பர்களே ஒரு பெரிய விஷயத்த கையில் எடுத்து விஷயத்துக்காக இது நடக்கணும் அப்படின்னு உலகம் முழுவதும் நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தெரியலாம் எப்பொழுதுமே உதாரணங்கள் சொல்றது உண்டு போன வாரம் கூட துலாம் ராசி என்பர்கள் இமாச்சல பிரதேசத்துல இருந்து போன் பண்ணாங்க இமாச்சல்ல இருந்து பண்ணாங்க அவர் வந்து பெரிய ஒரு மடாதிபதியாக இருக்கிறார அவங்களுக்கு அந்த அதை மடாதிபதிகளுக்கு அந்த ஊர்ல அவங்களுக்கு ஒரு சொல்ல அந்த அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கல அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி என்பதுலயே நம்மளுடைய ஜோதிடம் எங்க கடந்து போய் நிக்குதுன்னு பாருங்க இறைவனை முப்பொழுதும் திருமேனி தீண்டுவோர்க்கும் அடியேன் அப்புறம் அவங்களுக்கு ஒரு சில சில விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்ப துலாம் ராசி என்பர்களே நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிதான் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் உயர்ந்த நிலையில இருந்தாலும் உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சாமி எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் இது நடக்கணும் இது நடந்துடணும் தொழில் அமையணும் வருமானம் அமையணும் இந்த இந்த இடம் நம்ம நல்லா வசத்தை கோடீஸ்வரன் ஆக்கி கொடுக்கணும் வருமானம் அதிகரிக்கணும் நல்ல பதவிகள் கிடைக்கணும் பதவி உயர்வுகள் சிறப்பான உயர்ந்த அந்தஸ்துக்கு போகணும் நல்ல போஸ்டிங் வரணும் அப்ப பதவிகள் பதவி உயர்வுகள் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று எந்த ஒரு ஏதோ ஒரு விஷயத்த ரெண்டு விஷயம் மூணு விஷயம் நடக்கணும்னு ரொம்ப ஆவலோடு ஒரு நல்ல கனெக்ஷன் ஏற்படணும் தொடர்பு ஏற்படணும் புரிந்துணர்வு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படணும் ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்தாகணும் புரியுதுங்களா ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்தாகணும் ஒரு ஆளுடைய சப்போர்ட் கிடைக்கணும் என்ன சொல்ல போனா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரணும் இப்படி பல விஷயங்கள் ஒவ்வொரு துலாம ராசி என்பதும் ஏதோ ஒரு விஷயத்தை மனசுல வச்சு வேலை கிடைக்கிறதாக இருக்கலாம் ஒரு சில துலாம் ராசி என்பதற்கு ஜாப் ரிலேட்டடான ப்ராப்ளமாக இருக்கலாம் ஒரு சில துலாம் ராசி என்பர்களுக்கு ஜாபே ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்ப அந்த மாதிரி வேலையில வரக்கூடிய பிரச்சனைகள் வேலை மாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் எதிரிகள் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் தொழில் எதிரிகள் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் செய்தினை கோளாறுகள் நிறைய இடதோஷங்கள் இந்த தொலாம் ராசி அன்பர்களுக்கு மட்டும் இடதோஷம் கூடவே பிறந்தது இடதோஷம் கூடவே பிறந்தது பூமி அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் ராசியா இடாது ரொம்ப இழுபறி வந்துதான் அவங்களுக்கு ராசியாக மாறும் இடதோஷம் வருமான பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள்லாம் இருக்குமே ஆனால் இன்னும் சொல்லப்போனா உடல்நிலை பிரச்சனைகள் உடல்நிலை ஆரோக்கியம் உடல்நிலை ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் அவ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் இந்த சனி பகவானுடைய உங்களுக்கு ஒரு கோல்டன் அமைய போகுது மாதங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை போலவே மன மகிழ்ச்சியான காலமாகவும் வருமானம் வரக்கூடிய காலமாகவும் அடுத்த அடுத்து உங்களுக்கு பல வெற்றிகள் தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது அப்போ இது உங்களுக்கு நடக்கும் சாமி நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் டக்கு டக்குன்னு ரெண்டு பிஸ்னஸ் நடந்தது இந்த அதிர்ஷ்டம் அப்படியே தொடரணும் நான் இப்போ இந்த அஞ்சு மாதத்துக்கு நான் என்ன செய்யணும் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் எந்த தெய்வத்தை பிடிச்சா இன்னும் கூட எனக்கு வெற்றி கிடைக்கும் நான் அரசியல் இருக்கிறேன் நான் அரசியலில் ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறோம் அப்புறம் நல்ல இடத்துக்கு வரணும் அல்லது நான் இந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்துறேன் கார்ப்பரேட் கம்பெனி வச்சு நடத்துற பிசினஸ் பண்றேன் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு கோல்டு மார்க்கெட்டு டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அப்போ நீங்க எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிசினஸ் பொறுத்தவரையில் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூலை ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலும் அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் மாராகி ஜெய் ஜெய்